வகுப்பில் பணி செய்திருந்த என்னை, பாடம் எடுத்துக் கொண்டிருந்த என்னை இந்த களத்திலே நிறுத்தியதற்கு யார் காரணம்னு நீங்க முதல் அன்புக்குரிய மக்கள் சிந்திக்கணும். குறிப்பா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான், திராவிட ஆட்சிகள் தான். நீங்க சொல்றீங்க இது பெரியார் மண், பெரியார் மண். பெரியார் எந்த மக்களுக்கும் தெரியல. இது பெரியார் மண் இல்ல, இது ஈரோட்டு மண், தமிழர் மண். என்னுடைய தீரன் சின்னமலை தொடங்கி திருப்பூர் குமரன் தொடங்கி இந்த மண்ணில எண்ணற்றவர்கள் களத்தில் நின்றிருக்கிறார்கள். நாம் Tamilar Katchi அனைத்து மக்களுக்குமானது, நாம் தமிழர் அரசியல் அனைத்து உயிர்களுக்குமானது. வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், இது எங்கள் இனத்தின் பெருமை. ஆனால் தமிழர் தான் இந்த தமிழ் மண்ணிலே ஆள வேண்டும். இது எங்களுடைய அடிப்படை அரசியல் உரிமை. அதோட நிற்கிறோம்.
கண்ணா லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரி இப்ப மூணாவது லட்டு திங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை இந்த ஆட்சியாளர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலுமே அவர்களுக்கு லட்டு போல அவர்களுக்கு இனிப்பான ஒரு அதிகாரத்தை, ஒரு ஆட்சியை கொடுக்கணும்னா அது நாம் தமிழர் கட்சியால மட்டும்தான் முடியும். சட்டமன்றத்துக்குள்ள அக்கா சீதாலட்சுமி போனால் மட்டும்தான் அங்கு விடிவு பிறக்கும் இந்த தொகுதிக்கு. மஞ்சள் விவசாயம், மஞ்சளுக்கு பேர் போன இந்த ஈரோட்டை ஏதோ ஒரு மண்ணின் பெயரை சொல்லி அதுதான் பெருமை என்று பேசுகிறார்கள். அப்படி அல்ல, ஈரோடு மண்ணில் மஞ்சள் உற்பத்தியை மறுபடியும் பெருக்கி அதை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யணும்னா அதுக்கு அங்கீகாரம் வேணும்னா ஒளிவாங்கி சின்னத்தில் நீங்க வாக்களிச்சு தான் ஆகணும்.
யாருமே அவரவர் குடும்பத்தோட வாழ முடியல. குடும்பத்தை விட்டு வெகு தூரம் வெகு தொலைவு ஏதேனும் ஒரு காரணத்துக்காக என் வீட்டுக்கு பக்கத்திலேயே நீங்க தரமான கல்வியை அரசு பள்ளிக்கூடத்துல குடுக்குறீங்க, அரசு கல்லூரியில குடுக்குறீங்கன்னா நான் என் வீட்டை விட்டு ரொம்ப தொலைவுக்கு போக தேவையில்லை, நான் பாதுகாப்பாய் உணர்வேன். ஆனால் நான் ஏதேனும் ஒரு காரணத்திற்காக என் வீட்டை விட்டு நான் தொலைவுக்கு போறேன், எனக்கு அங்க பாதுகாப்பு இல்லை. இந்த சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் பெண்கள் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் வாழ நேர்ந்துள்ளது. இதற்கு காரணம் யாரு அப்படின்னா இந்த திராவிடம் தான். நீங்க பாதுகாப்பாக உணரணும் அப்படின்னா உங்களுடைய குடும்ப சூழ்நிலையில் நீங்கள் இருக்க வேண்டும். அப்படி நாம இருப்பது இல்லை. ஏதேனும் ஒரு காரணத்துக்காக நம்ம வெளியேறோம். அப்ப அவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அந்த 60 ஆண்டு கால ஆட்சியில இவர்கள் சாதித்தது மிக முக்கியமாக பெண்களை அவர்களின் வீட்டில் இருந்து பாதுகாப்பான சூழ்நிலையிலிருந்து வெளியேற்றி இருக்கிறார்கள். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அப்பதான் பெண்களை ரொம்ப எளிதாக வேட்டையாட முடியும். அப்படித்தான் இவர்கள் இந்த சமூகத்தை கட்டமைப்பு செய்திருக்கிறார்கள்.
நாம இந்த இலவசத்தை வாங்கி கொண்டு நமது உரிமைகளை அவர்களுக்கு விட்டு கொடுத்துடுறோம். வெறும் 500க்கும் 200க்கும் நாம நம்மளுடைய உரிமையை விட்டு கொடுத்ததன் விளைவு பெண்கள் இன்று பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருக்கிறார்கள். அதாவது நான் மட்டும் பாதுகாப்பா இருந்தா போதாது, என்னுடைய குடும்பத்தை மட்டும் நான் என் குடும்பத்தில் இருப்பவர்களை மட்டும் அந்த ஆண்களை மட்டும் நான் சரியாக வழிநடத்தி சென்றால் போதாது. இந்த சமூகத்தில் உள்ள ஒவ்வொரு ஆணும் தனது பொறுப்பை தனது கடமையை உணர்ந்து செயல்பட்டால்தான் இந்த சமூகமே பெண்களுக்கு பாதுகாப்பை கொடுக்க முடியும். இந்த வீதி இருக்கு, இந்த வீதியில என்னோட வீடு இங்க இருக்கு, நான் மட்டும் என் குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும் சரியா இருந்தா என் மகள் இந்த இடத்துல பாதுகாப்பா போய் வர முடியுமா? முடியாது. இந்த வீதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பமும் பொறுப்புணர்வோடு நீங்கள் இருந்தால்தான் இந்த வீதியில போற வர பெண்கள் அனைவரும் பாதுகாப்பா இருக்க முடியும். அந்த சூழ்நிலையை இவர்கள் அழைத்து நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறார்களா அப்படின்னா இல்ல. இவர்கள் திரும்ப திரும்ப கொள்ளையடித்து இவர்கள் என்ன செய்யறாங்க, அடுத்த எலெக்ஷனுக்கான கலெக்ஷனை இப்பயில இருந்து தொடங்கிருவாங்க. ஒருவேளை நீங்க அவர்களுக்கு வாக்கு செலுத்தினால் ஒரு 500 ரூபாய் கொடுப்பாங்க உங்களுக்கு, கொடுத்துட்டு உங்களின் வாக்கை பெறுவதற்காக அவர்கள் அதை செய்கிறார்கள். ஆனால் வாக்கை வாங்கி கொண்டு அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் திரும்ப என்ன செய்வாங்க, அடுத்த ஒரு வருஷத்துல ஒரு எலெக்ஷன் வருது இல்லையா, அதற்கு செலவு செய்வதற்கான தொகையை இப்பவே கலெக்ஷன் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இப்படித்தான் காலம் காலமாக இவர்கள் இந்த அரசியலை கட்டமைப்பு செய்து வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நம்ம அக்கா சீதாலட்சுமி அவர்களோட நம்ம பரப்புரைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் வந்து அந்த கேள்வியை யார்கிட்ட கேட்பது என்று கூட அவர்களுக்கு தெரியல. அக்கா போன உடனே இங்க பாருங்க எப்படி கிடக்குது சாக்கடை, எப்படி கிடக்கு பாருங்க, இதெல்லாம் நீங்க சரி செய்ய மாட்டீங்களா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. அதாவது மக்களுக்கு இதை யாரிடம் கேட்பது என்று கூட தெரியவில்லை, தங்கள் வாக்கின் வலிமை என்னென்றோ தெரியவில்லை. நீங்க இந்த கேள்வியை யாரிடம் கேட்கணும்? யாருக்கு வாக்கு செலுத்தி அதிகாரத்தில் அமர வைத்தீர்களோ அவர்களை பார்த்து நீங்கள் கேட்க வேண்டும். ஆனா அவர்கள் பரப்புரைக்கு வருவார்களா அப்படின்னா, நாங்க ஒரு 2 வாரமா நாங்க பரப்புரையில இருக்கோம், ஒரு இடத்துல கூட திமுக காரங்களை நாங்க பார்க்கவே இல்லை. காரணம், அவர்களுக்கு வேலை இரவில் மட்டும்தான். அவரோட வேலை இரவில் மட்டும்தான். இரவில் வருபவன் யாராக இருப்பான் என்பதை நீங்களே சிந்தித்துக் கொள்ளுங்கள். அதனால நீங்க சிந்தித்து வாக்கு செலுத்துங்க. ஈரோடு பகுதி வாழ் மக்களுக்கு இது இயற்கையே அளித்துள்ள இரண்டாவது வாய்ப்பு. இதையும் தவற விட்டு விட்டால் ஒன்றுமே செய்ய முடியாது. மக்களின் வலியை உள்வாங்கி சட்டமன்றத்தில் ஒலிக்க இருக்கும் ஒளிவாங்கிக்கு உங்களின் ஆதரவை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
பாசத்துக்குரிய ஈரோடு கிழக்கு தொகுதி அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த ஈரோட்டு மண்ணிலே 13 ஆண்டுகளாக ஆசிரியர் பணி செய்த என்னை அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் இந்த அரசியல் களத்திலே நிறுத்தி இருக்கின்றார். வகுப்பில் பணி செய்திருந்த என்னை, பாடம் எடுத்துக் கொண்டிருந்த என்னை இந்த களத்திலே நிறுத்தியதற்கு யார் காரணம்னு நீங்க முதல் அன்புக்குரிய மக்கள் சிந்திக்கணும். குறிப்பா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான், திராவிட கட்சிகள் தான். ஏனென்றால் அவர்கள் செய்ய வேண்டியதை இந்த மண்ணில் மிக சரியாக செய்திருந்தால் உண்மையில் நான் இந்த களத்திற்கு வந்திருக்க மாட்டேன். ஆனால் அவர்கள் செய்ய தவறியதனுடைய விளைவு நாம் தமிழர் பிள்ளைகள் இந்த களத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். கோடிக்கணக்கில் பணம் வைத்திருப்பவர்கள் தான் அரசியல் செய்ய முடியும் என்ற நிலையை மாற்றி எளியவர்கள் இந்த மண்ணில் ஒரு தூய அரசியலை கட்டியமைக்க முடியும் என்று நிரூபித்தவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள். பணத்தை வைத்துக் கொண்டு கதவை தட்டி காசை கொடுத்து வாக்கை தாருங்கள் என்று கேட்டு வரவில்லை. ஆனால் கொள்கைகளை நெஞ்சிலே ஏந்தி லட்சிய உறுதியோடு செயல் திட்டங்களோடு இந்த செயலை நாங்கள் நிறைவேற்றி காட்டுவோம் என்று வந்து நிற்கிறோம். யார் மாற்றுமே அன்புக்குரிய மக்களை சிந்தியுங்க. திமுக கூட்டணி பணபலத்தோடு நிற்கிறது. ஆனால் நாம் Tamilar Katchi யாரோடும் எவரோடும் எப்போதும் கூட்டணி இல்லை. இந்த மண்ணையும் மக்களையும் நம்பி களத்திலே நிற்கின்றோம். நீங்க சொல்றீங்க இது பெரியார் மண், பெரியார் மண். பெரியார் எந்த மக்களுக்கும் தெரியல. இது பெரியார் மண் இல்ல, இது ஈரோட்டு மண், தமிழர் மண். என்னுடைய தீரன் சின்னமலை தொடங்கி திருப்பூர் குமரன் தொடங்கி இந்த மண்ணில எண்ணற்றவர்கள் களத்தில் நின்றிருக்கிறார்கள். இன்னைக்கு மொழிப்போர் ஈகியர் தினம். அந்த மொழிக்காக ஈகம் செய்தவர்களை விடவா மற்றவர்கள் இந்த மாற்றத்தை கொண்டு வந்துடுறாங்க. உண்மையில் இந்த மண்ணிலே இயற்கை ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிற தமிழ் தேசிய விடுதலைக்கான களமாக முதல் வெற்றியை ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் நாம் தமிழருக்கு வெற்றியை உறுதி செய்ய போகின்றார்கள். என் அன்புக்குரிய மக்களை நீங்க சிந்திக்கணும். மக்கள் சிந்திக்கவில்லை என்றால் மீண்டும் இந்த அவலத்துக்குள்ளே நீங்க கிடக்க நேரிடும். சாலை வசதி இல்ல, சாக்கடை வசதி இல்ல, குப்பைகள் பெரும் மலைகள் போல குவிஞ்சு கிடக்குது. என் பாட்டன் காலங்கிராயன் எதுக்காக கால்வாய் வெட்டாரோ அதையும் குட்டிச்சவராக்கிட்டீங்க, பூரா கழிவுகளா மிதங்குது. அது மட்டும் இல்லாம மஞ்சள் மாநகரம், புற்றுநோய் மாநகரம், இன்றைக்கு மருத்துவமனை மாநகரம், தொழில் நசிஞ்சு போச்சு. நெசவாளர்கள் எல்லாம் வந்து ரொம்ப வேதனைப்படுறாங்க. இன்னும் சொல்ல போனா குறிப்பா சொல்ற சேட்டான்னு சொல்றாங்க, அவர்கிட்டயும் அந்த நெசவு தொழில் இருக்குது. அவர் வந்து பக்கத்துலயே வந்து எந்த இடத்துலயும் சொல்ற ஜெயின் கோயில் கட்டிட்டு இருக்காரு பக்கத்துல, அவங்க ஒரு கோயில் கட்டிருக்காங்க. அங்க பரப்புரைக்கு போகும்போது நான் கண்டிப்பா சீமானுக்கு தான் ஓட்டு போடுவேங்கிறார். என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்கன்னு கேட்கும்போது, ஆமாங்க இந்த தொழிலை விட்டு நாங்க போக வேண்டிய வேலை வந்துருச்சு, இங்க ஒண்ணுமே பண்ண முடியல, ஜிஎஸ்டி வரி ஏதாவது ரொம்ப அதிகமா போச்சு, மின் கட்டணம் தலைக்கிறது, அண்ணன் வந்தா இங்க வாரக்காடு வழி இருக்கும் அப்படின்னு சொன்னார். இது உண்மை. அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, நாம் Tamilar Katchi யாருக்கானது? நாம் Tamilar Katchi அனைத்து மக்களுக்குமானது. நாம் தமிழர் அரசியல் அனைத்து உயிர்களுக்குமானது. வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், இது எங்கள் இனத்தின் பெருமை. ஆனால் தமிழர் தான் இந்த தமிழ் மண்ணிலே ஆள வேண்டும். இது எங்களுடைய அடிப்படை அரசியல் உரிமை. அதோட நிக்கிறோம். தமிழரா திராவிடரா போடு பார்த்துக்கலாம். இந்த மண்ணுல ஒரு வேட்பாளர் இந்த மண்ணின் சிக்கலை, மக்களினுடைய தேவையை சட்டமன்றத்திலே ஓங்கி குரல் கொடுத்து சட்டமாக இயற்றி நடைமுறைப்படுத்துவதற்கான திறமை திமுக வேட்பாளருக்கு இருக்கான்னு பாருங்க. இல்ல. விஜயகாந்த் என்ற பேரன்பு மிக்க மனிதனுடைய அன்புல வென்றார். அப்ப என்ன செஞ்சார்? எதுவும் செய்யல. அப்போ இதெல்லாம் சிந்திச்சு என் அன்புக்குரிய மக்களே, நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். மக்களின் வழிதாங்கி நிற்கின்ற ஒளி வாங்கி வெற்றி பெற்றால் இந்த மண்ணில் எல்லாரும் நிம்மதியா வாழலாம். இல்ல அப்படின்னா மீண்டும் மீண்டும் நீங்கள் சிக்கலுக்குள்ளே ஆட்பட்டு கொண்டுதான் நேரும். வரும் தலைமுறைக்கான ஒரு தூய அறம் சார்ந்த உயிர்மை நேயர் அரசியலை கட்டியமைக்க களத்திலே நாங்கள் நிற்கிறோம். ஒரு வாய்ப்பு கொடுத்து வெல்ல வையுங்கள். நன்றி. நாம் தமிழர்.
நடைபெற இருக்கின்ற இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் நீங்கள் வாக்குகளை செலுத்த வேண்டும். களத்துல இரண்டே வேட்பாளர்கள் தான். எதிர்கட்சிகளாக இருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதன் கூட்டணி கட்சிகள் இந்த களத்தை தவிர்த்துட்டாங்க. அதே போல ஒன்றியத்தை ஆளுகின்ற பாஜக, தேர்தல் ஆணையத்தையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற பாஜகவும் இந்த தேர்தலில் போட்டியிடல. காரணம் என்னன்னா, இந்த ஜனநாயக முறைப்படி நடக்குமா, இது ஜனநாயகத்தின்படி இந்த தேர்தல் நடக்குமா அப்படின்னு அவர்கள் சொன்னாலும் காரணம் அது இல்ல. களத்துல இனி தமிழ் தேசியமா அல்லது திராவிடமா என்பதை மக்களுக்கு உணர்த்துவதற்காக எல்லோரும் பின்வாங்கிட்டார்கள். ஆனா நாம களத்துல நிக்கிறோம். நாம இந்த ஜனநாயகத்தை நம்புறோம், இந்த நாட்டு மக்களை நம்புறோம், இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியை இந்த மக்களை நம்ம நம்பி நிக்கிறோம். எத்தனையோ தேர்தலை இந்த ஈரோடு கிழக்கு சந்திச்சிருக்கு. இந்த குறிப்பாக இந்த 5 ஆண்டு காலத்துல இது 3வது தேர்தல். உண்மையிலுமே இந்த தொகுதியினுடைய மக்களை அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, கண்ணா லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரி இப்ப 3வது லட்டு திங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை இந்த ஆட்சியாளர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. ஆனால் உண்மையிலுமே அவர்களுக்கு லட்டு போல அவர்களுக்கு இனிப்பான ஒரு அதிகாரத்தை, ஒரு ஆட்சியை கொடுக்கணும்னா அது நாம் தமிழர் கட்சியால மட்டும்தான் முடியும். சட்டமன்றத்துக்குள்ள அக்கா சீதாலட்சுமி போனால் மட்டும்தான் அங்கு விடிவு பிறக்கும் இந்த தொகுதிக்கு. இந்த தொகுதியில ஈரோடு அப்படின்னு வரும்பொழுது ஈரோடு பேரு வச்சது சும்மா இல்ல, 2 ஓடை. இன்னைக்கு அந்த ஓடைகளை காணோம், அங்க இருந்த நீர்நிலைகளை காணோம். அந்த நீர்நிலைகளை மீட்டெடுப்பதற்கு அக்கா சீதாலட்சுமி சட்டமன்றத்துக்குள்ள உள்ள போகணும். இதே போல இந்த ஈரோடு கிழக்குல இன்னொரு முக்கியமான தொழில் மஞ்சள் விவசாயம். மஞ்சளுக்கு பேர் போன இந்த ஈரோட்டை ஏதோ ஒரு மண்ணின் பெயரை சொல்லி அதுதான் பெருமை என்று பேசுகிறார்கள். அப்படி அல்ல. ஈரோடு மண்ணில் மஞ்சள் உற்பத்தியை மறுபடியும் பெருக்கி அதை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யணும்னா, அதுக்கு அங்கீகாரம் வேணும்னா ஒளிவாங்கி சின்னத்தில் நீங்க வாக்களிச்சு தான் ஆகணும். இதை எங்க போய் சட்டமன்றத்துல பேசுறதுக்கு ஏற்கனவே இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசல. இங்கு நெசவு தொழில் செய்கிறவர்களுக்கு மின்சார கட்டணத்தை குறைக்கிறோம்னு சொல்லி கடந்த 2021 தேர்தல் அறிக்கையில திமுக கொடுத்திருந்துச்சு, கடந்த இடைத்தேர்தலில் கொடுத்திருந்தாங்க. ஆனால் இன்று வரை சாத்தியப்படுத்தல. அதை சாத்தியப்படுத்தணும். மின்சார விலை கட்டணத்தை இங்கு குறைக்கணும்னா சட்டமன்றத்துல போய் கேள்வி கேட்கணும். நீங்கள் இப்ப நிற்கின்ற வேட்பாளருக்கு நீங்க வாக்கு செலுத்தி அவங்க ஆட்சி ஆளுங்கட்சியில இருக்கிறாங்க, அவங்களுக்கு நாங்க ஓட்டு போடுறோம் அப்படின்னு நீங்க அவங்களுக்கு வாக்கு செலுத்தி அதிகாரத்துக்கு என்ன நடக்கும்?
ஏற்கனவே 140 பேர் பெஞ்சு தட்டுற இடத்துல 141வது பெஞ்சு தட்டுறதுக்கு ஒரு ஆளை அனுப்புறதுதான். ஆனால் சட்டமன்றத்திற்குள்ள எதிர்கட்சியாக நின்று கேள்வி கேட்டு என்னுடைய தொகுதிக்கு நீங்கள் ஏன் இதை செய்யல, 4 ஆண்டு காலமாக நீங்கள் அதிகாரத்தில் இருந்திருக்கீங்க, 4 ஆண்டு காலமாக நிதி ஒதுக்கி இருக்கிறீங்க, இதுல ஈரோடு கிழக்குக்கு என்னுடைய தொகுதிக்கு என்னத்தை நீங்க ஒதுக்கிறீங்கன்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. அந்த ஆள் தான் அக்கா சீதாலட்சுமி. அவரை சட்டமன்றத்துக்குள்ள அனுப்புங்க. நீங்க சட்டமன்றத்துக்குள்ள அறிஞர் அண்ணா பேசியிருப்பார், காமராஜர் பேசியிருக்கிறார். காமராஜருக்கு பிறகு அண்ணா, அண்ணாவுக்கு பிறகு கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, இப்படி எல்லாரும் பேசி பார்த்திருப்பீங்க. உண்மையான தலைவர் பிரபாகரனுடைய வாரிசுகள் நாம் தமிழர் கட்சிகள் உண்மையிலுமே தமிழ் தேசியவாதி உள்ள என்ன பேசினா என்ன நடக்கும்னு நீங்க பார்க்கணும்னா அக்கா சீதாலட்சுமியை சட்டமன்றத்துக்குள்ள நீங்கள் அனுப்பித்தான் ஆகணும். எதிர்கட்சிகள் வெளிநடப்பு எல்லா செய்திகள்ல வந்திருக்கும். எப்படி ஆளுங்கட்சிக்கு எதிராக எதிர்கட்சிகள் வெளிநடப்பு, அவங்க மசோதா கொண்டு வந்தாங்க, எதிர்கட்சிகள் வெளிநடப்பு அல்லது புறக்கணித்தார்கள், இப்படி இருக்கும்ல. ஆளுங்கட்சி சட்டமன்றத்தை புறக்கணிக்கிறத பார்க்கணும்னா அக்கா சீதாலட்சுமியை நீங்கள் சட்டமன்றத்துக்கு உள்ள அனுப்புங்க. கட்டாயம் உங்களுக்கான விடிவு பிறக்கும். ஈரோடு கிழக்கிலிருந்து தமிழ்நாட்டுக்கான விடிவு பிறக்கட்டும். உங்களுடைய அதிகாரத்தை, உங்களுக்கு வலிமை மிக்க அந்த வாக்கை காசு கொடுக்குறாங்க, கோட்ஸ் கொடுக்குறாங்க, கோழி பிரியாணி கொடுக்குறாங்க, அப்படி யாருக்கும் கொடுத்துறாதீங்க, வித்துறாதீங்க. அந்த வாக்கை நேர்மையாக செலுத்துங்கள். ஒளிவாங்கி சின்னத்துல வரிசை எண் 2ல இருக்கு. அந்த சின்னத்தை வாக்கு செலுத்தி பிப்ரவரி 5ஆம் தேதியை வரலாற்று முக்கியத்துவமாக வாய்ந்த நாளாக மாற்றுங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.